ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் 10th மேக்ஸில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி சம், அதில் வடிவொத்த முக்கோணங்கள் வரைதல் தான் பார்க்கலாம். அதில் டைப் 2 வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். டைப் 2னா என்னென்னா, ஒரு ஒத்த பக்கங்களின் தகவு அப்படின்னு ஒன்று வந்து கொஷினில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி 7/4ன்னு ஒரு பின்னம் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒன்றை விட அதிகமாக இருக்கிறது, கிரேட்டர் தேன் ஒன்றா இருக்கக்கூடிய மாதிரி டைப்பில் இருக்கக்கூடியதெல்லாம் தான் வந்து டைப் 2ன்னு சொல்லுவாங்க. அதாவது கொடுத்துருக்கிற பின்னம் வந்து தகா பின்னமாக இருக்கும், அதாவது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா டைப் 2ன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு எப்படி படம் வரையலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அளவு காரணி 7/4 வந்து கிரேட்டர் தேன் 1ங்கிறது அவங்க கொடுத்துருக்கிற தகவல். இதுக்கு நம்ம ஒரு உதவி படம் வரையணும். ஸோ ஒரு முக்கோணம் வரைஞ்சி உள்ள ஒரு கோடு மாதிரி வரைஞ்சிக்கணும். இதில் ரெண்டு முக்கோணம் இருக்குது பாருங்களா, பெருசாக ஒன்று, சின்னதாக ஒன்று. இதில் சின்ன முக்கோணம் தான் நம்ம ஃபஸ்ட்டு வரைய போகிறோம். அவங்க கொடுத்துருக்கிற முக்கோணத்தோட பேர் PQR. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வரைய போகிற முக்கோணம். இதோட பேர் தான் P'-QR'. இதுதான் நம்ம வரைய போகிற வடிவத்த முக்கோணம். ஸோ இதுக்கு எப்படி வரையலான்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு அளவுக்கு ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வரைய போகிற முக்கோணம் கொஞ்சம் சின்ன முக்கோணமாக வரைஞ்சிக்கலாம். ரெண்டாவது முக்கோணம் தான் நம்மளுக்கு பெரிய முக்கோணமாக கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்ன முக்கோணமாக வரைஞ்சிக்கங்க. இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இந்த முக்கோணத்தோட பேர் என்னென்னா PQR. இதில் குறுங்கோணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கோடு வரைஞ்சிக்கணும், ஒரு கதிர் வரைஞ்சிக்கணும். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற பின்னம் என்னென்னா 7/4. நான் வந்து ஃபஸ்ட்டு டைப் வந்து இருக்கிற வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பின்னம் கொடுத்துருந்தாங்கன்னா இதில் கீழே என்ன நம்பர் இருக்குதோ அதை தான் ஆர் கூட இணைக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல எத்தனை வில் வெட்டணுங்கிறதும் இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் எது பெரிய நம்பர்னு பாருங்களேன், 7 தானே பெரிய நம்பர். ஸோ நீங்கள் மொத்தமாக இதில் 7 வில் வெட்டணும், ஈக்குவல் சைஸ் இருக்கிற மாதிரி மொத்தம் நீங்கள் 7 வில் வெட்டணும். ஸோ ஒரு கொஞ்சோண்டு அளவு எடுத்துக்கோங்க. அந்த வெட்டின இடத்துல வச்சு மறுபடியும் ஒரு வில், இப்படியே நம்ம ஈக்குவல் சைஸுக்கு மொத்தம் எத்தனை வில் வெட்ட போகிறோம்னா 7 வில் வெட்ட போகிறோம். ஸோ இந்த கதிரை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இதோட பேர்னா இங்கே க்யூலேருந்து வந்திருக்கிறதுனால Q7 எழுதிடலாம். இதில் வந்து கீழே இருக்கிற நம்பரை தான் வந்து ஆறோட இணைக்கணும்னு சொன்னேன். ஸோ கீழே இருக்கிற நம்பர் என்ன இருக்குன்னா 4ன்னு இருக்குது. ஸோ நாலாவது வில்ல தான் நீங்கள் எது கூட இணைக்கணும்னா 6 கூட இணைக்கணும். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இந்த நாலாவது வில்ல கரெக்டாக நம்ம 6 கூட இணைச்சிடலாம். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு அளவு எடுத்துக்கணும். காம்பஸில் ஏதாவது ஒரு அளவெடுத்து இந்த நாலுலேருந்து தான் 7க்கு போகணும். ஸோ 4ல் ஒரு வில் வெட்டி அதே அளவு எடுத்துகிட்டு போய் 7லையும் வெட்ட போகிறோம். ஸோ இந்த 4ங்கிற வில்லில் வச்சு ஏதாவது ஒரு அளவுக்கு ஒரு வில் வெட்டுங்க. இந்த அளவை மாற்றாமல் அப்படியே கொண்டு வந்து ஏழாவது வில்லுலையும் வில் வெட்டணும்.
இப்போ ஃபஸ்ட்டு வரைஞ்சிங்க இல்லையா, இந்த வில்லோட அளவை அளந்தெடுக்கணும். ஸோ இதே கோணத்தை நம்ம இங்கே ஏற்படுத்த போகிறோம். ஸோ இங்கே வச்சு அதே மாதிரி வில் வெட்டிக்கங்க. வெட்டிட்டு இந்த ஏழாவது வில்லை இந்த ரெண்டு வில்லு வெட்டுச்சு பார்த்தீங்களா, இதோட ஜாயின் பண்ணி ஒரு கோடு போடணும். இங்கே வந்து டச் ஆகாமல் இருக்கு இல்லையா, ஸோ இந்த பக்கத்தை நீ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் பார்த்தீங்களா. ஸோ இதுதான் என்னென்னா, இது ஆறுங்கிறதுனால இது என்னென்னா ஆர் டேஸ். ஸோ இதே சேம் மெத்தடை நம்ம ஆறுக்கும் ஆர் டேஸ்க்கும் செய்ய போகிறோம். இப்போ மூணாவது வீடு நாலாவது வீட்டில் இருந்தானே ஏழாவது வில்லுக்கு வெட்டணும். அதே மாதிரி ஆறில் இருந்து ஆர் டேஸ்க்கு வெட்ட போகிறோம். ஸோ ஆறுங்கிற இடத்துல வச்சு ஏதாவது ஒரு அளவுக்கு ஒரு வில், அதே அளவை மாற்றாமல் ஆறு டேஸில் வச்சு ஒரு வில்லு. இப்போ இதை அளந்து எடுத்துக்கோங்க. இதை அளந்தெடுத்து அப்படியே கொண்டு வந்து இங்கே வில் வெட்டுங்க. இப்போ இதை ஜாயின் பண்ணுங்கள். இப்போ இந்த பக்கத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இப்போ போய் இது வெட்டுற இடம் தான் என்னென்னா பி டேஸ். ஸோ பிக்யூஆருங்கிற முக்கோணத்தை ஃபஸ்ட்டு வரைஞ்சோம். அதனுடைய வடிவத்த முக்கோணம் என்னென்னா பி டேஸ் கியூஆர் டேஸுங்கிறது தான் அதுக்கான வடிவத்த முக்கோணம் P dash Q R dash. அதே டைப்பில் பயிற்சி 4.1ல் 12வது சம்மும் இதே டைப்பு தான். அப்படியே கொடுத்துருந்த விகிதம் வந்து 7/4ன்னு இருந்துச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி இப்போ கொடுத்துருக்கிற விகிதம் என்னென்னா 6/5. இது ஒரு தகாபின்னம் தான் பாருங்களேன். மேலே பெரிய நம்பர் கீழே சின்ன நம்பர் இருக்குது. ஸோ இதுவும் செகண்ட் டைப்பு தான். ஸோ இதுக்குரிய படம் எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். தீர்வில் வந்து நம்ம கொடுத்துருக்கிற தரவை மட்டும் எடுத்து எழுதியிருக்கோம். இதுக்குரிய உதவி படம் ஃபஸ்ட்டு சின்ன முக்கோணம் வரையணும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பெரிய முக்கோணம் கிடைக்கும். சின்ன முக்கோணத்தோட பேர் தான் என்னென்னா இங்கே ஏபிசின்னு பேர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சின்ன முக்கோணத்தோட பேர் என்னென்னா ஏபிசி. நீங்கள் ரெண்டாவதாக வரைய போகிற முக்கோணத்தோட பேர் தான் A dash B C dash. So இதுதான் உதவி படம். இப்போ இதுக்கு நம்ம உண்மை படம் வரையலாம். ஸோ ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கணும். ஸோ ஏதாவது ஒரு அளவுக்கு சின்னதாக ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கங்க. இதோட பேர் என்னென்னா ஏபிசி. இப்போ இதில் குறுங்கோணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு கதிர் வரைஞ்சிக்கிறோம். சரிங்களா? இதில் எத்தனை வில் வெட்டணும் அப்படின்னா நம்மளுடைய விகிதம் என்ன 6/5. இதில் பெரிய நம்பர் என்னென்னா 6. அப்போ மொத்தம் நம்ம எத்தனை வில் வெட்டணும்னா 6 வில் வெட்டணும். ஈக்குவல் சைஸில் அந்த வெட்டின இடத்துல வச்சு மறுபடியும் ஒரு வில்லு, அதே மாதிரி ஈக்குவலாக மொத்தம் 6 வில் வெட்டிடுங்க. 6 வில் வெட்டிட்டோம். இப்போ எதை வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை தானே ஜாயின் பண்ணணும்னு சொன்னேன். ஸோ கீழே அதுக்குள்ளே பேர் கொடுத்துடலாம். இது பிங்கிறதுனால இதோட பேர் என்னென்னா B1 B6. இதில் கீழே என்ன நம்பர் இருக்குது? 5 தான் இருக்குது. ஸோ அஞ்சாவது வில்ல தான் நீங்கள் சி கூட இணைக்கணும்.
ஸோ அஞ்சாவது வில்ல சி கூட இணைச்சிருங்க. இப்போது 5ல் ஒரு வில் வெட்டி அதே அளவை கொண்டு போய் 6ல் வெட்டணும். கீழேருந்து மேலே போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 தானே ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறோம். ஸோ 5ல் ஒரு வில் வெட்டிட்டு அதே அளவுக்கு கொண்டு போய் 6லையும் வில் வெட்ட போகிறோம். ஸோ பாருங்கள், இதே அளவை மாற்றாமல் 6லையும் ஒரு வில் வெட்டுங்க. இப்போ இந்த வில்லை அளந்து எடுத்துக்கலாம். அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சு வில் வெட்டுங்க. இப்போ இதை ஜாயின் பண்ணி இந்த 6வது வில்லையும் இந்த 2 வில்லு வெட்டின இடத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு கோடு போட்டுறணும். இங்கே டச் ஆகிறதுக்காக இந்த பக்கத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இந்த அடிப்பக்கம் இருக்கு இல்லையா பிசி, அந்த பிசியை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வெட்டுற இடம் தான் என்னென்னா சி டேஸ். சரிங்களா? இப்போது அஞ்சாவது வில்லில் வெட்டி அதே மாதிரி ஆறாவது வில்லில் வில் வெட்டணும் இல்லையா, அதே சேம் மெத்தடை சியிலிருந்து சி டேஸுக்கு செய்ய போகிறோம். ஸோ ஏதாவது ஒரு அளவெடுத்து சியில் ஒரு வில் வெட்டிக்கிறோம். அந்த அளவை மாற்றாமல் அப்படியே சி டேஸ்லையும் வச்சு வில் வெட்டுறோம். இப்போ இதை அளந்து எடுத்துக்கலாம். இந்த அளவு அளந்து எடுத்து இந்த வில் வெட்டின இடத்துல வச்சு மறுபடியும் ஒரு வில் வெட்டுங்க. இந்த ரெண்டு வில்லு வெட்டின இடத்த சி டேஸ் கூட இணைச்சி ஒரு கோடு வரையணும். இந்த பக்கத்தை ஏபிபிஏங்கிற பக்கத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதுதான் என்னென்னா ஏ டேஸ். ஸோ ஏபிசிங்கிற முக்கோணம் நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சிருந்தோம். அதனுடைய வடிவத்த முக்கோணம் என்னென்னா ஏ டேஸ் பி சி டேஸுங்கிறது தான் இந்த முக்கோணத்துக்கான வடிவத்த முக்கோணம். அதே டைப்பில் பயிற்சி 4.1 13ஆம் சமம் ஒரு சம் இருக்குது பாருங்கள். இதுவும் அந்த செகண்ட் டைப்பு தான். அந்த அளவுக்காரணி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன், 7/3. இது ஒரு தகா பின்னம் தானே, மேலே பெரிய நம்பர் கீழே சின்ன நம்பர் இருக்குது. அதனால அதாவது இதனுடைய மதிப்பு 1 விட அதிகமாக இருக்குது. ஸோ இதுவும் செகண்ட் டைப் தான். ஸோ இதையும் அதே மாதிரி போடலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உதவிப்படம் வரையணும். ஸோ உதவிப்படத்தில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய முக்கோணம் தான் வந்து நம்மளுக்கு நம்ம எடுத்துக்க போகிற முக்கோணம். இதுக்கு நம்ம வரைய போகிற வடிவத்த முக்கோணம் என்னென்னா P dash Q R dash தான் நம்ம வரைய போகிற வடிவத்த முக்கோணம். இப்போ வாங்க உண்மைப்படம் வரையலாம். ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. இந்த முக்கோணத்தோட பேர் என்னென்னா PQR. இப்போ கியூவில் குறுங்கோணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு கதிர் வரைஞ்சிக்கங்க. இப்போ இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்க அளவு காரணி என்னென்னா 7/3. இதில் பெரிய நம்பர் என்னென்னா 7. ஸோ நம்ம இப்போ எத்தனை வில் வெட்ட போகிறோம்னா 7 வில் வெட்ட போகிறோம். ஸோ 7 will எப்படி வெட்டுறதுன்னு பாருங்கள். இங்கேருந்து இந்த கியூங்கிற புள்ளியிலேருந்து ஈக்குவல் சைஸில் 7 வில் வெட்ட போகிறோம்.
6, மொத்தம் 7 வில் வெட்டிட்டோம். இந்த வில்லுக்குள்ள பேர் எழுதலாம். இது கியூங்கிறது நேம் கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவு காரணியில் கீழே என்ன நம்பர் இருக்குதோ அந்த வில்லை தான் நீங்கள் இணைக்கணும்னு நான் சொன்னேன். ஸோ கீழே 3 தானே இருக்குது. ஸோ மூணாவது வில்லை தான் நீங்கள் எது கூட இணைக்கணும்னா இந்த ஆர் கூட இணைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மூணாவது வில்லை ஆர் கூட இணைச்சிருங்க. இப்போ நம்ம இங்கே 3ல் ஒரு வில் வெட்டி அதே அளவை எடுத்துகிட்டு போய் எங்கே வெட்ட போகிறோம்னா 7ல் வெட்ட போகிறோம். ஸோ இங்கே 3ங்கிற இடத்துல காம்பஸ் வச்சுட்டு ஏதாவது ஒரு அளவு எடுத்துக்கங்க. ஏதாவது ஒரு அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அந்த அளவை மாற்றாமல் அப்படியே கொண்டு வந்து எங்கே வெட்டணும் அப்படின்னா 7ல் வில் வெட்டணும். இப்போ இதை அளந்தெடுங்க. இதனுடைய அளவை அளந்தெடுத்து இங்கே வச்சு வில் வெட்டுங்க. சரிங்களா? இப்போ 2 வில்லு வெட்டின இடத்த 7வது வில்லு கூட இணைச்சு கோடு வரையணும். ஸோ இப்படி வந்திருக்கு. ஸோ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இதை ஜாயின் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ இந்த வெட்டின இடம் தான் என்னென்னா இது ஆறுங்கிறதுனால இது என்னென்னா ஆர் டேஸ். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும், இங்கே நம்ம என்ன செஞ்சோமோ அதே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். அதாவது மூணாவது வில்ல அளவெடுத்து வெட்டிட்டு அதே அளவுக்கு நம்ம ஏழாவது வில்லில் வெட்டணும் இல்லையா, அதே மாதிரி ஆறுங்கிற புள்ளியில் ஏதாவது ஒரு அளவெடுத்து ஒரு வில் வெட்டிட்டு அதே அளவை மாற்றாமல் ஆர் டேஸில் வச்சு வில் வெட்ட போகிறோம். திரும்ப இதை அளந்தெடுக்கணும். அதே அளவுக்கு இங்கேயும் வில் வெட்டணும். இப்போ ஆர் டேஸ்லேருந்து இந்த 2 வில்லு வெட்டின இடத்த ஜாயின் பண்ணி கீழே கோடு வரைஞ்சிக்கலாம். ஸோ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கியூபியை எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க அப்படின்னா இது போய் இங்கே இன்டர்செக்ட் ஆகும். இதுதான் என்னென்னா பி டேஸ். ஸோ பிக்யூஆருங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்ச முக்கோணம். அதனுடைய வடிவத்த முக்கோணம் என்னென்னா பி டேஸ் கியூ ஆர் டேஸுங்கிறது தான் இதனுடைய வடிவத்த முக்கோணம். Thank you students.